உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயோ அல்லது பிஸ்னஸ்லேயோ இப்போ டவுன்லைனில் இறங்கிட்டு இருக்கீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எப்போவுமே என்கேஜாக இருந்த உங்கள் பார்ட்னரோ அல்லது கஸ்டமரோ முன்ன மாதிரி உங்களை தேடி வர்றது இல்லைன்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் போரிங் ஆயிட்டீங்க அல்லது உங்களை விட பெட்டரான சாய்ஸ் ஒன்று அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆமாங்க, தேங்கிட்டு இருக்கிற தண்ணியை யாரும் குடிக்கிறதில்ல. ஒன்று ஓடணும் அல்லது டிசைனை மாற்றணும். எஸ், இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்ககிட்ட இருக்கிறது ரெண்டு சாய்ஸ் தான். It's a time to leave or time to lead. இருக்கிற இடத்துலேருந்து இன்னும் ஒரு படி முன்னேறணும்னு நினச்சா இப்படி பண்ணுங்கள். முதல்ல உங்களோட அப்பியரன்ஸை டோட்டலாக அப்டேட் பண்ணுங்கள். குறைகளை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி புது ஸ்டைலாக மாற்றுங்க. இது உங்களுக்கான புது எனர்ஜியையும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தாட்ஸையும் உண்டு பண்ணும். குறைய நம்மக்கிட்ட வச்சிருக்கமான்னு ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கிறது தப்பு இல்லைங்களே. அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது wait for the right time. ஒரு பெட்டர் சாய்ஸ் கிடைச்சதுன்னு போனவங்க அங்கேயும் ஒரு குறையை கண்டுபிடிச்சு நம்மக்கிட்டேயே ஒரு நாள் திரும்பி வருவாங்க. அதுக்கான ப்ரீத்திங் டைமை நம்ம கொடுத்தே ஆகணும். அதை விட்டுட்டு உடனே வரணும்னு ரேட்டை குறைக்கிற ஆஃபர் அள்ளித்தரேன்னு சும்மா சும்மா நோண்டக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணுனா அது உங்கள் பயத்தை காமிச்சு கொடுக்கும், உங்களோட எலிஜிபிலிட்டியை சந்தேகப்பட வைக்கும். ஸோ வெயிட். பாசிட்டிவாக இருக்கணுமா? ஃபாலோ பண்ணுங்கள்.